தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அன்னை தெரசா ஒருபோதும் சீனாவுக்கு செல்ல விரும்ப விரும்பியதில்லை. ஏன் தெரியுமா? அன்னை தெரசா ஒருபோதும் சீனாவுக்கு செல்ல விரும்பியதில்லை, ஏன் தெரியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அன்னை தெரசா யுகோஸ்லோவியா நாட்டை சார்ந்தவர். இந்தியாவுக்கு கன்னியாஸ்திரியாக பணியாற்ற வந்தார். தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டார். பிறரன்பு பணிக்காக ஒரு கன்னியாஸ்திரி சபையை நிறுவினார். உலகம் முழுவதும் அவருடைய சபைகள் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் சீனாவில் அன்னை தெரசாவின் சேரிட்டி ஆஃப் மிஷனரி இயங்கவில்லை. சீன நாட்டுக்கு அவர் சென்றதும் இல்லை. சீனா பலமுறை அன்னை தெரசாவுக்கு அழைப்பு விடுத்தது தங்களுடைய நாட்டுக்கு வருமாறு. ஆனால் சீனாவின் அழைப்பை அன்னை தெரசா ஏற்றுக்கொள்ளவில்லை. சீன அரசாங்கம் கொடுத்த விருதுகளையும் அவர் புறக்கணித்தார். தன்னுடைய பயணத்தின் பொழுது கூட தன்னுடைய விமான பயணத்தை சீன நாட்டின் வழியாக செல்ல மாட்டார், சீன நாட்டை சுற்றி செல்வார். அந்த அளவுக்கு அன்னை தெரசா சீனாவை வெறுத்தார் என்று சொல்லலாம். சீன நாட்டுக்குள் கண்டிய தன்னுடைய கால் பதியக்கூடாது என்று அவர் விரும்பினார். சீனாவின் பயணத்தை புறக்கணித்தார். ஏன் தெரியுமா? சீன தேசம் ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம், ஒரு சர்வாதிகாரமான அரசாங்கம். புத்த மதம் அங்கு தாய் மதமாக உள்ளது. மற்ற மதங்களுக்கு மத சுதந்திரம் கிடையாது. கிறிஸ்தவ மதம் இயங்கலாம். ஆனால் கிறிஸ்தவ மதமானது பிற நாட்டு கிறிஸ்தவர்களோடு எந்த தொடர்பும் வைத்துக்கொள்ளக்கூடாது என்று சீன அரசு கட்டளை கொடுத்துள்ளது. அதாவது உலகத்திலேயே இந்த லுத்தரன், கத்தோலிக்க கிறிஸ்தவ மதங்கள் தான் உலக அளவிலான அமைப்பு கொண்டது. கத்தோலிக்க கிறிஸ்தவமானது தலங்களிலே பங்கு தந்தை என்று ஆலயங்களிலே இருப்பார். மறை மாவட்டத்துக்கு பொறுப்பாளராக பிஷப் இருப்பார். அதற்கு மேலாக கர்தினல் ரோமிலே இருப்பார். அவருக்கு மேலாக போப்பாண்டவர் வாட்டிகனிலே உள்ளார். ஆனால் கத்தோலிக்க கிறிஸ்தவமானது சீனாவில் இருக்கலாம். ஆனால் உலக அளவிலோடு மற்ற நாடுகளோடு போப்பாண்டவரோடோ கர்தினலோடோ இஸ்ரேல் பாலஸ்தீன நாடுகளோடோ வாட்டிகனோடோ எந்த தொடர்பும் வைத்துக்கொள்ளக்கூடாது. சுதேசி சர்ச்சுகள், இண்டிபெண்டன்ட் சர்ச் இயங்கலாம் என்று சீன அரசாங்கம் கட்டுப்பாடு போட்டுள்ளது. அந்த வேத கலாபனை போது கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். பல கத்தோலிக்க குருக்கள், கன்னியர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இன்றும் கூட அந்த வேத கலாபனையின் போது கைது செய்யப்பட்ட கத்தோலிக்க குருக்கள் சிறைச்சாலையில் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆகவே கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக சீனா செயல்பட்டதன் காரணமாக கத்தோலிக்க கன்னியர்கள், குருக்கள் பலர் கொல்லப்பட்டதன் காரணமாக சீன தேசத்துக்கு அன்னை தெரசா செல்ல விரும்பவில்லை. சீன அரசாங்கம் கொடுத்த விருதுகளை புறக்கணித்தார். சீன அரசாங்கம் விடுத்த அழைப்பினை புறக்கணித்தார். தன்னுடைய விமான பயணத்தை கூட சீன தேசத்தின் வழியாக செல்லாமல் பல நாடுகள் சுற்றி சென்றார் அன்னை தெரசா. அன்னை தெரசா சீன தேசத்துக்கு பயணம் மேற்கொள்ளாதது காரணம் இதுதான்.